ஒரு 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 நோயாளி இறந்து போகிற தருவாயில் பிற மருத்துவர்கள் தயவு செய்து இந்த தமிழ் மருத்துவம்னு ஒன்று இருக்கு, அதை பயன்படுத்தி இந்த நோயாளியை காப்பாற்ற முயற்சிக்கலாமான்னு ஒரு யோசனை வரணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன்.
ஓ, நல்லது.
இன்னைக்கும் ஒரு டெங்கு காய்ச்சல்ல பெரிய பெரிய மருத்துவமனைகள்ல சீரியஸா 10 நாள் ஐசியூ வார்டில் இருக்கிற பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நோயாளிக்கு நம்ம மருந்தை 2 நாள் கொடுத்தா போதும், 3வது நாள் உயிர் பிழைச்சு வந்துருவாங்க. இந்த விஷயம் மக்களை போய் சேரவில்லை.
சேரணும்.
மக்களை போய் சேரவில்லை. இது அரசாங்கத்தின் காதுகளுக்கு போகிற போதுதான் மக்களுக்கு போய் சேரும். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இது டெங்கு சொல்லிட்டேன்னா, மஞ்சள் காமாலை இருக்கு. மஞ்சள் காமாலையில நீங்க உடம்பே மஞ்சளாகி, கண்ணு பூரா எலுமிச்சம்பழம் மாதிரி ஆகி, வயிறெல்லாம் வீங்கி, காலெல்லாம் வீங்கி, கல்லீரலை மாத்தினாதான் உன்னை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிற நோயாளிய நம்ம அழகா இயற்கை முறையில இயற்கையா அழகா காப்பாற்ற முடியும்.